முயற்சி செய்தால் எதுவும் முடியும் என்பதை உண்மையில நிரூபிச்சு வர்றவங்க மாற்றுத்திறனாளிகள் தான் உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு நான் இருக்கேன் இந்த அரசு இருக்குங்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க உங்களுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் வழங்கிறது என்னுடைய கடமை இது எல்லோருக்குமான ஆட்சி எல்லோரையும் முன்னேற்றுகிற ஆட்சி அதனாலதான் சில வகுப்புவாத சக்திகளால் அவங்களுக்கு துணைபோர கொத்தடைமை கூட்டத்தார தாங்கிக் கொள்ள முடியல எல்லோரும் முன்னேறுவது சிலருக்கு பிடிக்கல எல்லோரும் எல்லாரும் முன்னேறக்கூடாது எல்லாருக்கும் சமூநிதி கூடாதுன்னு சமத்துவம் கூடாதுன்னு நினைக்கிற வகுப்புவாதிகள் தான் திமுக அரசு மீது பாயிராங்க அதையெல்லாம் அரசியல் களத்துல முறியடிக்கக்கூடிய வலிவைய தரது நீங்களும் மக்களும் தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்புதான் இன்று எனக்கு உணர்ச்சி பூர்வமான நாள் இந்த விழாவுக்காக மட்டுமல்ல இந்த இடத்திற்காகவும் நான் உணர்ச்சி வசப்படுகிறேன் உங்களுக்கெல்லாம் மாற்றுத்திறனாளிக பெயர் வைத்த தாய் முத்தமிழர் அவர்கள் இந்த பெருமைமிகு வள்ளுவர் கூட்டத்திலே இன்று விழா நடக்குது நீங்க இணைந்து இணைஞ்சு இந்த பாராட்டு விழா நடத்துறதுல மகிழ்ச்சியும் மனநிறைவும் அடைகிறேன் தலைவர் அவர்களை பொறுத்தவரை திருவள்ளுவர் மீதும் திருக்குறள் மீதும் தீரா காதல் கொண்டவர் திருக்குறளை தூக்கி சுமந்து பரப்பியவர் பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் போக்குவரத்து அமைச்சராகவும் இருந்தப்போ அரசு கட்டடங்கள்ல திருவள்ளுவர் படம் அமைச்சவர் திருக்குறளை எழுத சொன்னவர் பேருந்துகள்ல குரலை இடம்பெற செஞ்சவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல முதலமைச்சரா தமிழறிஞர்கள் கணிச்ச திருவள்ளுவர் ஆண்ட அரசு ஆணையா வெளியிட்டவர் வள்ளுவரை தமிழ்ச்சங்கம் போற்றணும்னு இந்திய நாடு தொடங்கும் குமரி முனியில சமத்துவத்தை வலியுறுத்தி வள்ளுவருக்கு வானுகிற சிலை அமைச்சவர் அந்த சிலையோட வெள்ளி விழாவை நாம கொண்டாடணும் இப்படி வள்ளுவருக்கு முமழிகர் கலைஞர் சூட்டின புகழ் மாலைகள்ல மிக முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அவர் அடிக்கல் நாட்டின இந்த வல்லுவர் கோட்டம் திருவள்ளுவர் சிலையும் திருவாரூர் தேரும் அமைந்துள்ள இந்த கோட்டம் தலைவர் கலைஞருடைய கனவு படைப்பு இந்த கலை கருவுலத்தை தான் நாம இப்போ எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புதுப்பிச்சிருக்கிறோம் பொதுவா திமுக ஆட்சியில செய்யப்பட்ட திட்டங்கள் சொன்னா அதிமுக ஆட்சியில கிடப்பில்ல போட்டுடுவாங்க நாம உருவாக்கின கட்டிடங்கள் நினைவு சின்னங்கள் போன்றவற்றை பராமரிக்காம விட்டு விடுவாங்க அப்படி கவனிப்பார் இல்லாம இருந்த இந்த வல்லுவர் கோட்டத்தை இப்போ புதுப்பிச்சு மீட்டெடுத்திருக்கிறோம் புது பொலிவோடு மீட்டெடுத்திருக்கிறோம் அதை செய்து காட்டிய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலுவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் தலைநகர் சென்னையோட மைய மண்டபம் மைய மண்டபமாக ஆயிரத்தி நானூறு பேர் அமரக்கூடிய மாபெரும் கூட்ட அரங்கோடு அமைஞ்சிருக்கு இந்த தமிழ் கோட்டத்தை எல்லோரும் நான் கேட்டுக்கிறேன் பாராட்டுக்காக நான் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுக்கல உங்க அன்புக்காகத்தான் நான் பங்கெடுத்திருக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பா ஒருங்கிணைச்சு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் மாற்று திருநாள நீங்க தலைவர் கலைஞருடைய உள்ளத்துல எப்பவும் நிறைஞ்சவங்க நாம எல்லோரும் சகோதர சகோதரி என்ற உணர்வோடு என்ன சொல்லணும்னா தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான அன்பு உணர்வுகள் சொல்லுவாரு அந்த பாச உணர்வோடு வந்திருக்கிறேன் இங்க எனக்கு முன்னாடி பேசினதுங்க என்னை பாராட்டி பேசினப்போ அதையெல்லாம் நான் பாராட்டா எடுத்துக்கல என் மேல நீங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு நான் உழைக்க ஊக்கமாக எடுத்துக்கிட்டேன் அதேபோல கோரிக்கைகளை வேண்டுகோளாகவும் சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் என்றும் நான் உங்களில் ஒருவன் உங்களுக்கான அனைத்தையும் நிச்சயம் படிப்படியாக நிறைவேற்றிய தீர்வேன் தலைவர் கலைஞர் சொன்னது போல நான் என்பதை விட நாம் என்ற சொல்லுக்குத்தான் வலிமை அதிகம் அதனால்தான் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இது எனது அரசல்ல நமது அரசுன்னு சொன்ன வாருங்கள் நாம் அனைவரும் சேர்ந்து நமது கனவுகளை நிறைவேற்றிக் கொள்வோம் என்று சொன்னேன் அதனால தான் எல்லாருக்கும் எல்லாம் என்ற பொருள் விட திராவிட மாடல் அரசுன்னு நம்ம அரசுக்கு பேர் வச்சேன் திராவிட மாடல்னா சமூக நீதி சமத்துவம் சமதர்மம் சகோதரத்தை காக்கக்கூடிய அரசு ஏழை எளியவர்கள் ஒடுக்கப்பட்டோர் ஒதுக்கப்பட்டோர் விளிம்பு நிலை மக்கள் பெண்கள் இளைஞர் முதியோர் மாற்றுத்திறனாளிகள் திருநர் என்று அனைவரையும் உள்ளடக்கின் அரசு தான் இது இது ஏதோ அரசியலுக்காக தேர்தலுக்காக செய்யறது இல்லை உள்ளார்ந்து அன்போடு செய்கிறது என் பிறந்தநாள் அன்னைக்கு என்னுடைய நண்பர் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார் காலையில தந்தை பெரியார் பேரர் அண்ணா தலைவர் கலைஞருக்கு மரியாதை செஞ்சுட்டு அவங்களுடைய நினைவிடத்துக்குலாம் போய் மரியாதை செஞ்சுட்டு அண்ணா அறிவாலயத்துக்கு சென்று அங்கே நண்பர்களிடத்தில் வாழ்த்துக்களை பெற்று பொதுமக்களையும் வாழ்த்துக்களை பெற்று கடைசியாக என்னுடைய மனம் முழு நிறைவு எப்பொழுது அடையும் சொன்னா இங்கே அருகில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறன் கொண்ட பள்ளி கூட பயிலக்கூடிய சிறுமலர் பள்ளி அவங்க கூட இருந்து அவங்களுடைய புன்னகையை வாழ்த்தா பெறும்போதுதான் அந்த நாளை எனக்கு முழுமை இன்னைக்கு இன்னைக்குனே தெரியல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து தொடர்ந்து இங்க கூட இருபது வருஷம் நாப்பத்தி ரெண்டு வருஷமா சிறுமலர்ல தான் என்னுடைய மகிழ்ச்சி முழுமையடையுது அதனால தான் தலைவர் கலைஞர் வழித்தடத்துல மாற்றுத்திறனாளிகளோட உரிமைகளை நிலைநாட்ட தொடர்ந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம் இதோட முத்தாய்ப்பா தான் உங்களுக்கான கோரிக்கைய நீங்களே உழைக்கணும்னு உள்ளாட்சி அமைப்புக்குள்ள ஒரு நாளை உறுப்பினர் இடம்பெறுவார்னு மாபெரும் சமூக நீதி உரிமைய சட்டமாக்கி இருக்கிறோம் இதன் மூலம் பதிமூணாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தேழு மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புக்குள்ள உறுப்பினராக நியமனம் செய்யப்படுவாங்க தற்போது உடனடியாக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் அறுநூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகளும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மாற்றுத்திறனாளிகளும் நியமிக்கப்படுவாங்க மாவட்ட வாரிய ஜூலை ஒன்று முதல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பரிசீலனை செய்யப்படும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே குழு அமைக்கப்பட்டிருக்கு இந்த குழுவில் மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாளைய குழுவில் இருக்க உறுப்பினர் ஒருத்தர் இடம் பெற்றிருப்பார் நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர்கள் மன்ற கூட்டங்களில் பங்கேற்கலாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருக்கு வழங்கப்படுவது போல மதிப்பூதியும் வழங்கப்படும் உறுப்பினர்களுக்கு உள்ள கடமைகள் மற்றும் அதிகாரங்களை மேற்கொள்ளவும் வழிவகை செய்யப்பட்டிருக்கு அதனால உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுகள் மாற்றத்திறனாளி தோழர்களோட வாழ் வளம் பெற எதிர்காலம் ஏற்றம் பெற நம்ம திராவிட மாடல் அரசு ஏராளமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அதனை எல்லாம் இப்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கே நல்லா தெரியும் அது மட்டுமல்ல இங்க பேசின நம்முடைய அருமை நண்பர் தீபக் அவர்கள் கோரிக்கையோடு என்னை சந்திச்ச சந்திக்க வந்தப்போ நம்ம மாற்றுத்தான் திறனாளிகளுக்கு நம்ம செஞ்சா கொடுத்திருக்க செஞ்சு கொடுத்திருக்கக்கூடிய அறுபதுக்கு மேற்பட்ட அரசாணைகளை ஒரு புத்தகமாகவே போட்டிருக்கு கொடுத்தார் திமுக ஆட்சிக்கு வந்து நாம் ஆட்சிக்கு வந்து நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளை பற்றி ஒரு புத்தகமாகவே போட்டு தீபக் கொடுத்தார் என்னை சந்திக்க வந்தப்போ அவர் மறந்திருக்க மாட்டார் அவரே பல முறை சொல்லியிருக்கிறார் அந்த அளவுக்கு சாதனை செஞ்சிருக்கிறோம் இனியும் செய்வோம் செஞ்சுக்கிட்டே இருப்போம் நம்முடைய அரசின் சேவைகள் அனைத்தையும் நீங்க படிக்கணும் இங்க வருகை தந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் சங்கங்களோட பிரதிநிதிகள் மாற்றுத்திறனாளிகளுடைய சேவைகளுக்காக அயராது பணியாற்றி செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் எல்லோரும் அரசுடன் இணைந்து செயல்பட வேண்டுகிறேன் சமூகமாக நாம் வளரணும் இன்றைக்கு மாற்றத்தினார்கள் அனைத்து முன்னேறி முன்னேறிக் கொண்டிருக்கிறாங்க உயர்ந்த இடங்கள் அடைஞ்சிருக்கிறாங்க விருதுகளை வாங்கி இருக்கிறாங்க சமூக தடைகளை உடைச்சு முன்னுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க சவால்களை வென்று வராங்க பிறப்பினாலோ உடல்நிலை குறைவாலோ அல்லது விபத்தினாலோ பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த முடியும் மற்றவங்களை போல நாங்களும் வெல்ல முடியும் என்பதை மெய்ப்பிச்சுக்கிட்டு வரீங்க இத்தகைய மனவார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் முயற்சி திருவினையாக்கும் முயற்சின்மை இளமை புகுத்து விடும் சொன்னார் வள்ளுவர் முயற்சி செய்தால் எதுவும் முடியும் என்பதை உண்மையிலே நிரூபிச்சு வர்றவங்க மாற்றுத்திறனாளிகள் தான் உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு நான் இருக்கேன் இந்த அரசு இருக்குங்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க உங்களுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் வழங்கிறது என்னுடைய கடமை இது எல்லோருக்குமான ஆட்சி எல்லோரையும் முன்னேற்றுகிற ஆட்சி அதனாலதான் சில வகுப்புவாத சக்திகளால் அவங்களுக்கு துணைபோர கொத்தடைமை கூட்டத்தால் தாங்கிக் கொள்ள முடியல எல்லோரும் முன்னேறுவது சிலருக்கு பிடிக்கல எல்லோரும் எல்லாரும் முன்னேறக்கூடாது எல்லாருக்கும் சமூக கூடாதுன்னு சமத்துவம் கூடாதுன்னு நினைக்கிற வகுப்புவாதிகள் தான் திமுக அரசு மீது பாயிறாங்க அதையெல்லாம் அரசியல் களத்தில் முறியடிக்கக்கூடிய வலிவையை தரது நீங்களும் மக்களும் தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்புதான் அந்த வகையில் என் மனதுக்கு இத்தகைய விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரி அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி வல்லுவம் வாழ்விய நரியாக மாறட்டும் சமுதாயம் குரல் சமுதாயமாக மலரட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்